Asiriyam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஒரு கணித திறனறிவு பகுதியில் சந்திக்கின்றோம். இது பாகம் 8 ஆகும். 8 பாகங்களையும் பார்க்காதவர்கள் எமது தளத்தினூடாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு 2 வினாக்கள் வழங்கப்படும். அந்த 2 வினாக்களுக்கான விடைகளை மாணவர்களே கண்டுபிடித்து கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்க வேண்டும். முதலாவது வினா, ஒரு கல்யாண விருந்தில் 2 வடைகளுக்கு ஒரு வாழைப்பழம் வீதம் பரிமாறப்படுகிறது. வடையும் வாழைப்பழமுமாக மொத்தம் 300 பரிமாறப்பட்டிருந்தால் எத்தனை வடைகள் பரிமாறப்படுகின்றன? விடைகள் 200, 100, 150. மாணவர்கள் விடைகளை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். இரண்டாவது வினா, கமலனின் வயது 14. நிமலன் கமலனிலும் பார்க்க 6 வயது மூத்தவன். விமலன் நிமலனின் பார்க்க 2 வயது இளையவன். விமலனின் வயது என்ன? சரியான விடைகள் 18 வயது, 20 வயது, 14 வயது. மாணவர்கள் கண்டுபிடித்த விடைகளை கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும்.